بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, கடந்த வகுப்பிலே மறுமை நாள் இறுதி நாளை ஈமான் கொள்வது தொடர்பான விடயங்களை நாம் பார்த்தோம். இன்றைய வகுப்பிலே இந்த மரணத்திற்கு பின்னால் உண்டான அல்லாஹு தாலா மீண்டும் மனிதர்களை உயிர் கொடுத்து எழுப்பப் போகிறான் என்பதை மறுக்கக்கூடியவர்களுக்கு இஸ்லாமிய ரீதியாக மார்க்க ரீதியாக இறைவன் சொல்கிற மறுப்பு என்ன என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். மரணத்திற்கு பின்னால் மனிதன் மீண்டும் எழுப்பப்படுவான் என்பதை இறை மறுப்பாளர்கள் மறுக்கின்றார்கள். முஸ்லிம்களாகிய நாம் மரணத்திற்கு பின்னால் அல்லாஹு தாலா மீண்டும் மனிதர்களை உயிர் கொடுத்து எழுப்புவான், அதற்கு பின்னால் விசாரணைகள் நடாத்தப்படும் என்பதை நாம் மனப்பூர்வமாக ஏற்றிருக்கிறோம். எனவே மரணத்திற்கு பின்னால் மனிதன் எழுப்பப்படுவான் என்பதை மறுக்கின்றவர்களுக்கு என்ன மறுப்பை இஸ்லாம் சொல்கிறது என்பதை நாம் இந்த அமர்விலே பார்க்கிறோம். இந்த மீள எழுப்பப்படுவதை மறுக்கக்கூடியவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு அல் குர்ஆன் ஹதீஸின் வழிகாட்டலின் பிரகாரம் அல் குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்கிறது, என்ன மறுப்பை தெரிவிக்கிறது என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். அதே போன்று நடைமுறைக்கு சாத்தியமான விடயமாக அது இருப்பது இருக்கிறது என்பதையும் நாம் சில உதாரணங்களை கொண்டு பார்க்க இருக்கிறோம். அதே போன்று மனிதனுடைய பகுத்தறிவு மரணத்திற்கு பின்னால் மனிதன் எழுப்பப்படுவான் என்பதை ஏற்றுக்கொள்கிற விதத்தில் இருக்கிறது அல்லது பகுத்தறிவு அதனை ஏற்றுக்கொள்கிறது என்பதையும் நாம் அதற்கு சில உதாரணங்கள் மூலமாக பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக அல்லாஹுடைய வழிகாட்டல். இறைவன் அல் குர்ஆனில் இதை பற்றி என்ன சொல்கிறான் என்று பார்க்கிற போது அல்லாஹு தாலா சொல்கிறான், ஜஅமல்லதீன கஃபரு அல்ல யுபஅசு குல் பலா வரப்பி லதுபஅசுன்ன சும்ம லதுனப்பஉன்ன பிமா அமில்தும் வதாலிக அலல்லாஹி யசீர். இறை மறுப்பாளர்கள் மரணத்திற்கு பின்னால் உயிர் கொடுத்து அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்பதை அவர்கள் எழுப்பப்படமாட்டார்கள் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இறை மறுக்கிறவர்கள், இறை மறுப்பாளர்கள் மரணத்திற்கு பின்னால் அவர்கள் மீண்டும் எழுப்பப்பட மாட்டார்கள் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே நபியை நீங்கள் சொல்லுங்கள், அவ்வாறல்ல, நிச்சயமாக என்னுடைய இறைவன் மீது சத்தியமாக நீங்கள் நிச்சயமாக எழுப்பப்படுவீர்கள். அதற்கு பின்னால் நீங்கள் செய்து கொண்டிருந்த ஒவ்வொன்றை பற்றியும் அல்லாஹு தாலா உங்களுக்கு அறிவிப்பான், உங்களுக்கு அறிவிக்கப்படும். நிச்சயமாக இவ்வாறு செய்வதென்பது அல்லாஹுக்கு கடினமான கஷ்டமான ஒரு காரியம் கிடையாது என்று இறைவன் அல் குர்ஆனில் சொல்வதை பார்க்கிறோம். அதே போன்று நடைமுறைக்கு சாத்தியமான விடயமாக இது இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே அல்லாஹ் தன் அடியார்களுக்கு இறந்தவர்களை உயிர்ப்பித்து காட்டியிருக்கிறான் என்பதை அல் குர்ஆனுடைய சூரத்துல் பக்கராவில் ஐந்து உதாரணங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதில் முதலாவதாக நாம் அல்லாஹுவை நேரடியாக காணும் வரை ஈமான் கொள்ள மாட்டோம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களது அவர்களது கூட்டத்தார் அவர்களிடம் கூறிய போது அல்லாஹு தாலா அவர்களை மரணிக்க செய்து பின்பு உயிர் பெறச் செய்தான் என்பதை அல் குர்ஆன் இவ்வாறு சொல்கிறது. வைது குல்னா யா வைது குல்தும் யா மூசா லன் நு'மின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹ்ரா. நாங்கள் மூசாவிடம் சொன்னபோது அல்லாஹுவை நேரடியாக நாங்கள் காணும் வரை உம்மை விசுவாசம் கொள்ள மாட்டோம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களது சமுதாயத்தவர்கள் கூறினார்கள். அப்போது ஃபஅഖதத்ஹுமுஸ் ஸாஇகத்து வஅன்தும் தன்துரூன், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களை இடி முழக்கம் பிடித்து கொண்டதையும் நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று இறைவன் சொல்கிறான். சும்மா பஅஸ்னாக்கும் மின் பஅதி மௌத்திக்கும், பின்பு நீங்கள் மரணத்திற்கு பின்னால் உங்களை உயிர் கொடுத்து நாம் உங்களை மீண்டும் எழுப்பினோம் என்று, இறந்ததற்கு பின்னால் உங்களுக்கு நாம் மீண்டும் உயிரை கொடுத்து எழுப்பினோம். லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் உங்களுக்கு மீண்டும் உயிர் தந்து எழுப்பினோம் என்று இறைவன் சொல்கிறான். அதே போன்று பனு இஸ்ரவேலர்கள் ஒருவரை கொலை செய்துவிட்டு அவ்விடயத்திலே கருத்து முரண்பாடு கொள்கின்றனர். வயது வயது கதல்தும் நஃப்சன் ஃபத்தாரஅதும் ஃபீஹி வல்லாஹு முஹ்ரிஜும் மா குன்தும் தக்துமூன். நீங்கள் ஒரு ஆத்மாவை கொலை செய்துவிட்டு அதிலே நீங்கள் கருத்து முரண்பாடு கொண்டிருக்கிறீர்கள். வல்லாஹு முஹ்ரிஜு மா குன்தும் தக்துமூன், நீங்கள் எதனை மறைத்தீர்களோ அல்லாஹு தஆலா நிச்சயம் அதை வெளிப்படுத்துவான். வகுல் நத்ரிபூஹு வகுல் ஃபகுல் நத்ரிபூஹு பிபஅதிஹா, நீங்கள் அதை சிலதை கொண்டு அடியுங்கள் என்று நாம் சொன்ன போது என்று அல்லாஹு தஆலா இந்த சம்பவத்தை சூரத்துல் பக்கராவிலே சொல்கிறான். அவர்கள் கொலை செய்துவிட்டு அது விடயத்திலே கருத்து முரண்பாடு கொண்ட போது அல்லாஹு தாலா ஒரு வழியை சொல்கிறான். அதற்கு பின்னால் அந்த மனிதர் உயிர் கொடுத்து எழுப்பப்படுகிறார் என்கிற சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அதே போன்று ஆயிரக்கணக்கான மனிதர்கள் மரணத்திற்கு பயந்து தங்களது வீடுகளை விட்டும் விரண்டோடிய சமயம் அல்லாஹ் அவர்களை மரணிக்கச் செய்து பின்னர் உயிர் பெறச் செய்த சம்பவம் இது அல் குர்ஆனிலே சூரத்துல் பக்கராவிலே இருநூற்றி நாற்பத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒரு கிராமத்தில் மரணித்த ஒரு உடலுக்கு பக்கத்தில் ஒருவர் நடந்து செல்லும் போது அல்லாஹ் இவரை மீண்டும் எவ்வாறு உயிர் பெறச் செய்வான் என்று அந்த மனிதர் கூறினார். அப்போது அல்லாஹ் அவரை நூற்றாண்டுகள் மரணிக்கச் செய்து பின்னர் உயிர் பெறச் செய்தான் என்பதை சூரத்துல் பக்கராவுடைய இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது வசனம் நமக்கு எடுத்துச் சொல்வதை பார்க்கிறோம். அதே போன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்தவர்களை எவ்வாறு அல்லாஹ் உயிர் பெறச் செய்கிறான் என்று அல்லாஹ்விடம் அவர் கேட்ட சமயம் அல்லாஹு தாலா எவ்வாறு அவன் உயிர் பெறச் செய்கிறான் என்பதை சூரத்துல் பக்கராவுடைய இருநூற்றி அறுபத்தி அறுபதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். இவை அனைத்தும் நடைமுறையில் இடம்பெற்ற உண்மையான உதாரணங்களாக இருக்கிறது. இவற்றை அல் குர்ஆன் நமக்கு மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்தவர்களை உயிர் பெறச் செய்யவும் அவர்களை அல்லாஹ்வின் உத்தரவின் பேரில் மண்ணறையில் இருந்து வெளியில் கொண்டு வரும் ஆற்றலையும் பெற்றிருந்தார்கள் என்பதை நாம் அல் அல் குர்ஆனுடைய வசனத்திலே பார்க்கிறோம். எனவே இவை அனைத்தும் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அதற்கு பின்னால் மீண்டும் எழுப்பப்படுவான் என்பது சாத்தியமான ஒரு விடயம் என்பதை எடுத்துக்காட்டுவதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பகுத்தறிவு ரீதியாக மனிதன் மரணித்து விட்டால் அதற்கு பின்னால் அவன் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவான் என்பதை பகுத்தறிவு ஏற்றுக்கொள்கிறது என்பதை நாம் பின்வரும் ஆதாரங்கள் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக வானங்கள், பூமி, அதில் உள்ள அனைத்தையும் அல்லாஹ் படைத்தான். இவற்றை படைக்க ஆற்றல் பெற்றவனுக்கு அதை மீள கொண்டு வர முடியாமல் இருக்க முடியும் என்று அல்லது அல்லாஹுக்கு அதனை மீள கொண்டு வர முடியாது என்று சொல்வது சாத்தியமற்ற ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், வஹுவல்லதி யப்தஉல் ஹல்க சும்ம யுஈது வஹுவ அஹ்வனு அலைஹ். அவன்தான் படை படைப்புகளை ஆரம்பத்திலே படைத்தான், பின்பு அவற்றை மீள வைக்கிறவனும் அல்லாஹ் அவனாகவே இருக்கிறான். இது அல்லாஹுக்கு மிக எளிதான ஒரு காரியமாக இருக்கிறது. அதே போன்று இரண்டாவதாக பூமி காய்ந்து வறண்டிருக்கும் போது மழையை பெய்வித்து மரங்களையும் புட்பூண்டுகளையும் முளைக்கச் செய்து அதற்கு உயிரை கொடுத்த இறைவன் மனிதர்களை இறக்கச் செய்ததற்கு பின்னால் அவர்களுக்கு உயிர் பெற அவர்களுக்கு மீண்டும் உயிரை கொடுக்க முடியாமல் அவனால் முடியாது என்று சொல்வதும் பகுத்தறிவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஒமின் ஆயாத்திஹி அன்னக தரல் அர்த ஹாஷிஆ. நபியே, காய்ந்து விட்டதாக பூமியை நிச்சயமாக நீ காண்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாகும். ஃபைதா அன்சல்னா அலைஹல் மா, நாங்கள் அதன் மீது நீரை இறக்கி வைத்தால் இஹ்தஸ்ஸத் வரபத், அது செழிப்படைந்து வளர்கிறது. இன்னல்லதி அஹ்யாஹா லமுஹ்யில் மௌதா, நிச்சயமாக அதை உயிர்ப்பித்தானே அத்தகையவன் தான் அதனை மரணித்தோரையும் உயிர்ப்பிக்க கூடியவனாக இருக்கிறான். இன்னல்லதி அஹ்யாஹா, இந்த பூமியில் நீர் இறக்கப்பட்டதற்கு பின்னால் புட்பூண்டுகள் எப்படி முளைக்கிறதோ அதை எவ்வாறு உயிர் பெறச் செய்தானோ இறைவன் அவ்வாறுதான் மரணித்தவர்களை உயிர் பெறுகு உயிர் பெறச் செய்கிற ஆற்றல் அல்லாஹுக்கு இருக்கிறது என்று இறைவன் சொல்கிறான். இன்னஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறான் என்று இறைவன் திருக்குர்ஆனில் மிக தெளிவாக சொல்வதை பார்க்கிறோம். எனவே அன்பு அன்புக்குரிய சகோதரர்களே, மரணித்ததற்கு பின்னால் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்பது அல் குர்ஆனுடைய வழிகாட்டலின் பிரகாரமும் நடைமுறைக்கு சாத்தியமான விடயமாக அது இருக்கிறது என்பதன் அடிப்படையிலும் மனிதனுடைய பகுத்தறிவு அதை சாத்தியமானது என்று ஏற்றுக்கொள்கிறது என்பதன் அடிப்படையிலும் மரணித்ததற்கு பின்னால் நிச்சயமாக நாம் அனைவரும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம் என்பது உறுதியானது, நிச்சயமானது. எனவே இதை மறுக்கிறவர்கள் நிச்சயமாக ஒரு கணம் இது சம்பந்தம் இது தொடர்பான மீள் பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் இது விடயத்திலே பூரண தெளிவை தந்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்து அடுத்த வகுப்பிலே மண்ணறை வாழ்க்கையில் இடம்பெறுகின்ற இன்ப துன்பங்களை மறுக்கக்கூடியவர்களுக்கு இஸ்லாம் சொல்கிற பதில் என்ன என்பதை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா அவனுடைய மார்க்கத்தை சரியாக புரிந்து செயல்படக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.